கூட்டிகிட்டு போகிறவன் எதுவும் சொல்லலைன்னாலும் உன்கிட்ட கொஞ்சம் பார்க்கலாம்.
ஹை ஃப்ரெண்ட்ஸ், 9/11/2025க்கான ஒரு கணிப்பு தான் பார்க்க போகிறோம். இதில் வந்து இந்த பிசி நம்பர் மட்டும் எடுத்தாங்களா, பிசி நம்பரு 67 கரெக்டாக 3 நாள் தள்ளி வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் பவர் 12. ஸோ அந்த மாதிரி பவர் வச்சு எடுத்துகிட்டு வந்தால் மறுபடியும் 3 நாள் தள்ளி நம்மளுக்கு 67 12 வந்துடுச்சு. அடுத்தது மறுபடியும் அதுக்கு கீழே ஒரு 67. ஸோ இப்போ இந்த 12 வந்து பார்த்திங்கன்னா பவர் வச்சு 17ன்னு வரணும். ஏன்னா போன மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா பிசியில் 17 வச்சுட்டு ஏபியில் 17ன்னு வச்சுருப்பான். அப்போ இந்த 2 நாளில் 17 71ன்னு தான் வந்திருக்கணும். அதை தான் 17க்கு ஒரு 12ம் 17க்கு ஒரு 67ம் ஒரு நம்பர் பவர் வச்சு வச்சுருப்பான். ஆனால் அந்த 17ங்கிற நம்பரை பிசி ஸ்ட்ரெயிட்டாக வரும்னு வச்சுக்கோங்களேன், பிசியோ ஏசியோ ஏபியோ, ஓகேங்களா. அது வந்து இன்றைக்கி ஒரு சான்ஸ் இருக்குது. இன்றைக்கி
சீட்டு வாங்க புல் டிசி ஆஃப் டிசி இந்த மாதிரி ஏபிசிக்கு வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு ஹாய்னு மெசேஜ் பண்ணுங்கள், அதுக்கான டீட்டெயில் அவங்களே கொடுப்பாங்க. ஸோ வந்து பார்த்திங்கன்னா காசுக்கு நான் உறுதி கொடுப்பேன் எப்பயுமே. நீங்கள் அதே மாதிரி நீங்களும் கொஞ்சம் கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கிட்டுனா அவங்களும் கரெக்டாக ரன்னிங் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஸோ உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா ஹாய்னு மெசேஜ் பண்ணுங்கள், அதுக்கான டீட்டெயில் அவங்களே கொடுப்பாங்க.
எதனால் நான் சான்ஸ் இருக்குன்னு சொல்கிறேன்னா, இந்த சி போர்டு நம்பரை இந்த நம்பரை கணக்காக வச்சுக்கோங்க. சி போர்டு நம்பரு ஏ போர்டில் எடுத்துகிட்டு வரக்குள்ள 1 9 இருக்குது, ஓகேங்களா. 717 7 நவுத்தி ஏ போர்டில் க்ளூ நம்பராக கொடுத்துட்டோம். பிசிக்கு 19 வரணும், நம்ம பழைய பேட்டர்ன் தான் இது. ஸோ பிசியில் 19 வச்சிட்டோம். வீக்லி சார்ட்டில் ஏபியில் வந்து 91 வரணும். ரெண்டையும் ஒன்றா மெர்ஜ் பண்ணி முந்தா நேற்று வந்து பார்த்திங்கன்னா 919ன்னு எடுத்துகிட்டு வந்துட்டான். ஸோ அதுதான் பேட்டர்ன். இப்போ சி போர்டில் இருக்கிற நம்பரு ஏ போர்டில் எடுத்துகிட்டு வரக்குள்ள இந்த 19ன்னு இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து பிசிக்கு வரணும். இதை தான் எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கிறான். சேம் பேட்டர்ன் எப்படி பார்த்தீங்கன்னா வீக்லி சார்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா 1ஆம் நம்பர் வரணும். அது போக இங்கே வந்து 239ன்னு இருக்குங்களா. ஸோ இந்த 230 அப்படிங்கிற காலம் அல்லது கிராஸ்லேயும் சரி ஸ்ட்ரெயிட்டு காலம் போர்ட்லேயும் சரி ஸ்ட்ரெயிட்டாக போர்டு வருது பார்த்தீங்களா, அந்த மாதிரி பேட்டர்னாக இருந்தாலும் சரி இந்த ரெண்டு நம்பரை எடுத்தால் 231 இங்கே வந்து 239ன்னு கொண்டு வந்துக்கிறான்னா சி போர்டுக்கு 1 வரணும் அல்லது ஆல் போர்டுக்கு 1 வரணும். ஆனால் வரல அடுத்த நாள். ஸோ அந்த 1 வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்துச்சுன்னா, ஏன்னா இதுக்கு ரூட் எப்படி இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா வீக்லி சார்ட்டில் பார்த்தோமா நம்மளுக்கு நல்லாவே தெரியுது. அதுக்கு தான் நான் இதை மார்க் பண்ணி காமிச்சேன். சரிங்களா? இந்த பேட்டர்ன் புதுசாக பார்க்குறவங்களுக்கு நான் சொல்கிறேன். 717ன்னு இருக்குது. 7 நவுத்தி க்ளூ நம்பர் கொடுத்துட்டான். பிசிக்கு 19 வரணும். ஓகேங்களா? இதே சேம் பேட்டர்ன் வந்து பார்த்திங்கன்னா வீக்லி சார்ட்டில் பாருங்கள். ஸோ வீக்லி சார்ட்டில் ஏ போர்டு 2, சி போர்டில் இருக்கிற நம்பரை ஏ போர்டு 2ங்களா? இதுக்கு முன்னாடி சி போர்டில் 2 எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 2 ரிசல்ட்டுக்கு முன்னாடி இருக்குது. இந்த ரெண்டுக்கும் கிராஸில் 231ன்னு இருக்குது. இங்கே ஆனால் வந்த ரிசல்ட்டு 239. இதுலேருந்து சி போர்டுக்கு 1 வரணும். நாம் நினைப்போம் அந்த 1ஆம் நம்பர் மட்டும் எடுத்துகிட்டு வருவான்னு. 1ஆம் நம்பர் வைக்கக்குள்ளே மறுபடியும் 3 நிறுத்தியுமே ஒரு சில டைமு 31 எடுத்துகிட்டு வர வாய்ப்பு இருக்குது. ஸோ 3 வந்துச்சுன்னா அது 31ஆம் கூட இருக்கலாம். சாரி, 1 வந்துச்சுன்னா சி போர்டுக்கு 1 வந்துச்சுன்னா, அதனால தான் இந்த ஏசி நம்பர் நம்ம எப்பயுமே செட் ஆகக்குள்ள நான் சொல்லுவேன். ஏசியில் வந்து 29, ஏசியில் 29, சி போர்டு நம்பரை ஏசியில் வந்து மேட்ச் ஆகுது. சரிங்களா? இப்படி மேட்ச் ஆனால் இந்த எண்டில் என்ன நம்பர் இருக்குது? 761ன்னு இருக்குது. ஸோ இதை வந்து இன்றைக்கி அதே மாதிரி ஏசியில் கொண்டு வந்து வைக்கலாம். அதனால் இதில் எனக்கு காமனாக வர்றது 1771 இன்றைக்கி வர வாய்ப்பு இருக்குது. 1771 நான் சொல்கிறேன்னா ஏசி 17, ஏபி 17, பிசி ஒரு 17ன்னு வந்திருக்கணும். ஆனால் அடுத்த வாரமே வைக்க மாட்டான். அதை இன்றைக்கி கணக்கு நம்மளுக்கு சி போர்டு 1 வந்துச்சுன்னா அது 71 17ன்னு வைக்கலாம். அதனால் காமனாக 17 71 எடுத்துகிட்டு வர வாய்ப்பு இருக்குது. ஸோ பிசிக்கு அதே மாதிரி 31 வரதுக்கும் வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி 239ன்றது பார்த்தீங்களா, சி போர்டில் 2 நம்பர் மேட்ச் ஆகணும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 230ன்னு இருக்குது. கீழேருந்து மேலே பார்த்தீங்கன்னா 230, அதை எடுத்துகிட்டு வந்து 239ன்னு வச்சுக்கிட்டோம். மேலே 0 இருந்ததுனால அந்த 0வுக்கு ஒரு நம்பர் ஏற்றி இறக்கி வச்சா ஏற்றினா 1ஆம் நம்பர், இறக்குனா 9ஆம் நம்பர். அதனால தான் ஒரு நம்பரை இறக்கி மைனஸ் பண்ணி 39ன்னு வச்சுக்கிட்டோம். இப்போ நேர் ஆப்போசிட்டு இந்த எண்டில் என்ன நம்பர் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா 871ன்னு இருக்குது. ஸோ அந்த 871 இன்றைக்கி எடுத்துகிட்டு வந்து வச்சா இதுலேயும் 71ன்னு இருக்குது. இதை நோட் பண்ணிக்கோங்க. அதுக்கு அடுத்தது இப்போ ஒரு நம்பரை வந்து ஒரு நம்பர் நிறுத்தி ஒரு நம்பரை பவர் வச்சாவோ ஒரு நம்பரை ஏற்றி இறக்கி வச்சாவோ அதை நிறுத்தி வந்து பார்த்திங்கன்னா மூணாவது டைமாக அதை நிறுத்தி அப்படியே கொண்டு வந்துடுவோம். உதாரணத்துக்கு 55க்கு 75 வச்சுருப்போம், அதுக்கு அப்படியே 75 நிறுத்தியிருப்போம்.
ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் பவர் வச்சு திருப்பியிருப்பான். மூணாவது டைமு அப்படியே திருப்பியிருப்பான், பவர் வைக்காமல் திருப்பியிருப்பான். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு 00க்கு 05னா 05 அப்படியே நிறுத்தியிருப்பான். இந்த மாதிரி நிறைய இடத்த செட் ஆகிருக்கும். 42க்கு 45னா ஒரு நம்பர் நிறுத்தியிருக்கிறான், ஒரு நம்பர் சம்மந்தம் இல்லாமல் வச்சுருக்கிறான். மறுபடியும் 45. A to Z அப்படிங்கிற ஒரு சார்ட் ஆப் தான் பார்க்க போகிறோம். ப்ளே ஸ்டோரில் போய்ட்டு அப்படி போட்டு சர்ச் பண்ணிங்கன்னா வரும். ஸோ ஃபஸ்ட் எடுத்த உடனே வரும். இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. நான் ஆல்ரெடி இன்ஸ்டால் பண்ணிட்டேன். ஓப்பன் பண்ணிங்கன்னா அப்படி தான் வரும். Result, chart, prediction, ABC board எல்லாமே தனித்தனியாக வந்துடும். வின்னிங் ப்ரூஃபு எல்லாமே ஃபஸ்ட்டு சார்ட்டு பார்த்துருவோம். உள்ள சார்ட்டு வந்து பார்த்திங்கன்னா உடனே உடனே அப்டேட் பண்ணிடுவாங்க. ஸோ அதில் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஸோ அதெல்லாம் வின்னிங் ப்ரூஃப் அவங்க வந்து இதிலே வந்து கெஸ்ஸிங் கொடுப்பாங்க. அதெல்லாம் வின்னிங் ப்ரூஃபு நீங்கள் வேணால் ட்ரை பண்ணிக்கலாம். வேணுங்கிறீங்க இன்ஸ்டால் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. நிறுத்தணும். அப்புறம் மூணாவது டைமு ரெண்டு நம்பருமே நிறுத்தணும்னு வச்சுக்கோங்களேன். இந்த மாதிரி நிறைய இடத்துல செட் ஆகிருக்கும். ஸோ அதனால தான் சொல்கிறேன். பிசி நம்பரை திருப்பியிருப்பான், திருப்பினத்துக்கு அப்படியே நிறுத்தியிருப்பான், கணக்கு அப்படியே நிறுத்தி கொண்டு வந்திருப்பான். ஸோ மூணாவது டைம் அதை கொண்டு வரக்குள்ள ஸ்ட்ரெயிட்டாகவே கொண்டு வந்துடுவான்னு வச்சுக்கோங்களேன். நேற்றுக்கு அப்படி தான் நான் அந்த 74 நிறுத்துவான்னு சொல்லி தான் இதை பவர் வச்சும் கொடுத்துருந்தேன். ஆனால் நேற்று அது அந்த பேட்டர்னில் கொண்டு வரல. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு நம்பர் நிறுத்தி ஒரு நம்பர் பவர்னால் அந்த 17 அப்படியே நிறுத்தணும். பிசி ஒரு வேளை மூணாவது டைம் நிறுத்தக்குள்ளே அது 17 அப்படின்னு நிறுத்துறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அல்லது திருப்பி 71 வைக்கலாம். அதனால் காமனாகவே 17 71 வரதுக்கான வாய்ப்பு இருக்குது என்னோடய ஒரு கணிப்புக்கு. அதுக்கப்புறம் பிசி 31 நான் சொன்னேன் பார்த்தீங்களா, பிசி 31. இப்போ பிசிலேருந்து ஏபிக்கு 68னா இதுக்கு ஆப்போசிட்டில் 15 திருப்பி 51ன்னு வச்சுருக்கிறோம். இந்த 15க்கு ஆப்போசிட்டில் என்ன இருக்குது? 31. இந்த 31 இன்றைக்கி பிசி கொண்டு வரலாம். பிசிக்கு வந்து 13 31 இந்த மாதிரி எடுத்துகிட்டு வரலாம். சி போர்டு 1 வரதுனால எனக்கு வந்து 31 ஸ்ட்ராங்காக இருக்குது. ஆனால் 13 வரவும் வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? ஸோ இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் ஏபிபிசிஎஸ்சிக்கு 17 71 என்னோட ஒரு கணிப்பு. உங்கள் கணிப்பில் ஒத்து வரதா பாருங்கள். பிசிக்கு 31 13 17 கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது என்னோடய கணிப்புக்கு. 3 டிஜிட்டில் 317 731 796 791 766 இந்த மாதிரி எடுத்துகிட்டு வரலாம். சி போர்டுக்கு 1 அப்படி இல்லைன்னா 6 வர வாய்ப்பு இருக்குது. உங்கள் கணிப்பில் ஒத்து வரதா பாருங்கள். ஒத்து வந்துச்சுன்னா மட்டும் எடுத்துக்கோங்க. நன்றி, வணக்கம்.